ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான நுங்கு சர்பத் தாங்க செய்ய போகிறோம். வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெயில் காலத்துக்கு நம்ம வீட்டிலேயே வந்து இந்த சர்பத் செஞ்சு சாப்பிட்லாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து நுங்கு எடுத்திருக்கேன். நல்லா கல் நுங்காக எடுத்திருக்கேங்க. நல்லா தோல் சீச்சிட்டு ஒரு 3 கல் நுங்கு எடுத்திருக்கேன். இது வந்து ஜெல்லி நுங்காக எடுத்திருக்கேங்க. ஒரு 5 ஜெல்லி நுங்கு எடுத்திருக்கேன். இள நுங்கு தாங்க நான் ஜெல்லி நுங்குன்னு சொல்கிறேன். இப்போ இந்த ஜெல்லி நுங்கு வந்து நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து 1 2 பிச்சு போட்டுக்கலாம். இதை வந்து 1 2 அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ அடித்து வச்ச நுங்கை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்ச கல் நுங்கையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் மிக்சி ஜாரில் போட்டு 1 2 அடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து அடித்து எடுத்துக்கோங்க. இதையும் இந்த பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இது கூட வந்து நமக்கு தேவையான அளவு வந்து சர்பத்து சேர்த்துக்கலாம். இப்போ 2 லெமன் சேர்க்க போகிறேங்க. நீங்கள் கொட்டையை நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஐஸ் வாட்டர் சேர்க்குறேங்க. உங்களுக்கு கொஞ்சம் இனிப்பு தேவைன்னா நீங்கள் வந்து சுகர் சேர்த்துக்கலாம். சர்பத்தில் இருக்க இனிப்பே வந்து போதுமானது தான். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சுகர் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்த பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம அரைச்சி சேர்த்த இளநுங்கு வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆயிருங்க. ஆனால் அந்த கல்லு நுங்கு வந்து மிக்ஸ் ஆகாது, கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் வந்து ஸ்பூனை வச்சு நல்லா அந்த கட்டியில் உடச்சி விட்டுக்கோங்க. பாருங்க, நல்லா கட்டியில் உடச்சி விட்டாச்சு. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. உங்களுக்கு தேவையான அளவு வந்து ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து நம்ம கொஞ்சமாக வந்து சப்சா சீட்ஸ் சேர்க்குறோங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. நான் சப்சா சீட்ஸ் வந்து ஊற வைக்கலை. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா சப்சா சீடில் ஊறி உப்பி வந்துருங்க. இப்போ நான் இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்க போகிறேன். ஐஸ் வாட்டரை சேர்த்துக்கோங்க. ஐஸ் வாட்டர் இல்லைன்னா நீங்கள் வந்து ஐஸ் க்யூப் வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. நம்ம சேர்த்த சப்சா சீட்ஸும் பாருங்கள், நல்லா ஊறி உப்பி வந்திருக்குங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்க்குறப்பே வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் வாட்டர் தாங்க சேர்த்துருக்கோம். அதனால் வந்து ஐஸ் க்யூப் வந்து நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் ஜில்னஸ் வேணும்னா நீங்கள் ஐஸ் க்யூப் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு.
அடிக்கிற வெயிலுக்கு நல்ல டேஸ்டியான நுங்கு சர்பத் வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டேங்க. இதை அப்படியே வந்து ஒரு டம்ளருக்கு மாற்றிக்கலாம். ஃபைனலாக இந்த நுங்கு சர்பத்து கூட கொஞ்சமாக வந்து பாதாம் பிசின் சேர்த்துக்கோங்க. இந்த பாதாம் பிசின் வந்து நான் நைட்டே ஊற வச்சுருந்தேங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது, நல்ல குளிர்ச்சி கொடுக்குங்க. இந்த வெயில் காலத்துக்கு இந்த பாதாம் பிசின் வந்து எல்லா ஜூஸ்லையும் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி வந்து நான் நொங்கு ஜூஸில் சேர்த்துருக்கேன். சூப்பராக இருந்துச்சுங்க. உண்மையிலேயே வந்து டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் வந்து லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.